இந்த படத்துல வந்து நல்ல ஒரு மெயினான ஒரு சீன் ஒன்று வச்சிருக்காங்க. இது எப்படின்னாக்கா, மதம் வேற, மதம்ன்றது வந்து வேறையா இருந்தாலும் தெய்வம்ன்றது ஒண்ணுன்ற மாதிரி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வச்சிருக்காங்க. அந்த ஒரு நியூஸ் நல்லா சூப்பரா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா, படம் சூப்பர், தலைவர் சூப்பர், நடிப்பு சூப்பர்.
படம் நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்குங்க, நல்லபடியா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சூப்பர் படம், நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு இதுல.
செம்ம படம் சார். இதே மாதிரி நான் படமே பார்த்தது இல்லை இது வரைக்கும். அத மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு நல்ல படமா பார்த்துருக்கோம். சென்டிமெண்ட் சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு படம். இப்படி படம் பார்த்ததே இல்லை.
விஷ்ணு விஷாலும் vikrath நல்லா நடிச்சிருக்காங்கண்ணா. நான் vishnu vishalும் வந்தேன்.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா. கம்யூனிட்டி தாண்ணா.
கம்யூனிட்டி.
ஆமாம்.
சமத்துவத்தை பத்தி பேசியிருக்காங்களா?
ஆ, பேசியிருக்காங்க.
சமத்துவமா பேசியிருக்காங்களா?
ஆமாம் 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 ஆமாம். samooga neethi படம் தானே அது.
சமூக நீதி படம்.
சூப்பர்ண்ணா, படம் வேற லெவல்ண்ணா. ஃபேமிலியோட பார்க்கலாண்ணா.
படம் நல்லா இருக்கு. மத ஒற்றுமையை வச்சு எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு படம். நல்லா இருக்கு. ஓகே, படம் நல்லா இருக்கு. Okay, super.
படம் அருமையா இருக்கு.
Hindu Muslim story, Hindu Muslim story, சமத்துவத்தை பத்தி பேசியிருக்காங்க. அருமையா இருக்கு, நல்லா எடுத்திருக்காங்க.
படம் நல்லா இருக்குண்ணே, படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு. படம் ஃபினிஷிங் நல்ல ஃபினிஷிங்கு, நல்ல ஒரு மெசேஜ், நல்லா இருக்கு படம்.
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி இன்னொரு 2-3 படம் இந்த வருஷத்துல வந்துச்சுனாக்கா எல்லாரும் ஒத்துமையா இருக்கலாம். இந்து முஸ்லீம் வந்து ஒத்துமையா இருக்கலாம். இந்த மாதிரி என்ன படம்லாம் சண்டை சச்சரவு இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா தான் இருக்கு. இந்த வருஷத்துல இந்த மாதிரி ஒரு 2 படம் வந்ததுன்னா நல்லா இருக்கும்.
நம்ம தலைவர் படத்தை சொல்றதுக்கு ஒன்றும் மக்கள் இல்லை, மக்களே சொல்லிட்டாங்க சூப்பராக இருக்குன்னு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஐஸ்வர்யா ராய் வந்து, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து தலைவரை வச்சு ரொம்ப ஒரு காமமாக ஒரு சொல்லப்போனால் ஒரு ஃபேமிலியான நல்ல ஒரு ஸ்டோரி. இது உண்மை சம்பவம்னு சொல்கிறாங்களே, நடந்துருக்கிறத வந்து படம் எடுத்து காமிச்சிருக்காங்களே வந்து மொத்தம் மற்ற அவங்க கற்பனையில் ஒன்றும் இருக்க கிடையாது. இது மிகப்பெரிய வெற்றி அடையும். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மிக மிகவே மேலும் மேலும் வளர்கிறதுக்கு ஒரு துணையாக இருந்து மக்கள் வந்து நல்லா ஒரு பொறுப்பான ஒரு பதவியை வந்து இந்த படத்து மூலியமாக சொல்லியிருக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், படம் சூப்பராக இருக்குது. எல்லா அனைத்து தரப்புக்கும் பிடிக்கும். ரஜினிகாந்த் ஐஸ்வர்யா வாழ்க.